கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாதே. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் எப்போ நம்ம சோர்ந்து போவோம் தெரியுமா? பிரச்சனைகள் வரும் பொழுது, பிரச்சனைகளை நாம் சந்திக்கும் பொழுது நம்முடைய மனசு, நம்முடைய சிந்தை, நம்முடைய சரீரம் எல்லாமே சோர்ந்து போய் விடுகிறது. இது பிசாசுனுடைய தந்திரம், பிசாசுனுடைய தந்திரம். நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போகும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆபத்து நேரத்தில் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாதீங்க. சோர்ந்து போகாமல் என்ன செய்யணும்? லூக்கா பதினெட்டு ஒன்று, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணு. பிரச்சனைகள் ஆயிரம் ஆயிரமாக இருக்கும், ஆனால் சோர்ந்து போகாமல் நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, அத்தனை பிரச்சனைகளையும் கர்த்தர் மாற்றுவா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்ம ஜெபம் பண்ணுறக்கே சோர்ந்து போயிடுறோம். அதுதான் பெரிய பிரச்சனை. பிரச்சனை வரும் பொழுது சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். ஆனால் நம்ம லைஃப்பில் பிரச்சனை வரும் பொழுது நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஜெபிக்கிறக்கே சோர்ந்து போயிடுறோம், பைபிளை படிக்கிறக்கே சோர்ந்து போயிடுறோம், ஆண்டவரை தேடுறக்கே சோர்ந்து போயிடுறோம். இதெல்லாம் பிசாசுனுடைய டெக்னிக், இதெல்லாம் பிசாசுனுடைய தந்திரம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறார், நான் சோர்ந்து போக மாட்டேன் சொல்லி பாருங்க. சோர்ந்து போகாமல் ஜெபம் மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக பிசாசை ஜெயிச்சிருவீங்க. ஈஸியாக பிசாசை ஜெயிச்சிருவீங்க. ஒரு முழு குடும்பமே சோர்ந்து போயிட்டு, என்னன்னா நிச்சயதார்த்தம் நடந்து கல்யாணத்துக்கு சில வாரத்திற்கு முன்னாடி அந்த கல்யாணம் நின்னது நிமித்தமாக முழு குடும்பமே சோர்ந்து போயிட்டு. யோசித்து பாருங்க, அந்த மகளுடைய இருதயம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும், அந்த தாய் தகப்பனுடைய இருதயம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ ஜெபிக்கிறது கிடையாது, வேதத்தை தியானிக்கிறது கிடையாது, ஆலயத்துக்கு போகிறது இல்லை. அப்பொழுது தான் அந்த பாஸ்டர், தெய்வ மனிதர், அந்த அப்பா அம்மா அந்த பிள்ளையை கூப்பிட்டு, கோவப்படாமல் சோர்ந்து போகாதீங்க, நீங்கள் ஆண்டவரை தேடுங்க, நிச்சயம் நல்ல நன்மையான காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் சொல்லி ஜெபிச்சுட்டு போயிருக்கச்சால நல்ல ஒரு சம்மந்தம் நின்றுச்சே கல்யாணம். அதை காட்டிலும் பல மடங்கு நல்ல பெரிய ஒரு சம்மந்தத்தை கர்த்தர் கொடுத்தா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நான் ஒரே ஒரு காரியம் சொல்கிறேன், உங்களுக்காக ஆசீர்வாதம் காத்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்கள் சோர்ந்து போயிட்டீங்கன்னா அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் இழந்து போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. தாவீது எல்லாவற்றையும் இழக்கிறான். இப்பொழுது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்துகிறான். அவன் கூட இருந்த கொஞ்ச நபர்களை கூட்டி கொண்டு போகிற அறுநூறு பேர், அதில் இரநூறு பேர் முன்னாடியே சோர்ந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இரநூறு பேர் ஆற்றை கறக்கும் பொழுது சோர்ந்து போயிட்டாங்க. இரநூறு பேர் மட்டும் சோர்ந்து போகாமல் போனாங்க, ஜெயத்தை பெற்றாங்க. நீங்களும் ஜெயிப்பீங்க. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், சோர்ந்து போன இவர்களுக்கு என் தேவன் பலனை கொடுத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.